ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம கொசு ஈ எல்லாம் வீட்டிலேருந்து ஈஸியாக விரட்டுறதுக்கு சூப்பரான ஒரு நேச்சுரலான ஹோம் ரெமெடி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு நமக்கு பப்பாளி வந்து இலை தேவை. இந்த மாதிரி நல்ல ஒரு பப்பாளி இலை எடுத்துக்கோங்க. இந்த இலையை இந்த நடுவில் இருக்க பகுதி இல்லாமல் வெறும் இந்த சைடில் இருக்கு இல்லைங்களா, இதையெல்லாம் வந்து நம்ம கிழிச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து எங்கள் வீட்டில் நிறைய பப்பாளி மரம் இருக்கிறதுனால நான் பெரிய இலையாக ஒன்று கொண்டு வந்தேன். அது வந்து அதிகமாக இருந்து கரெக்டாக இருந்தது. சின்ன இலையாக இருந்தால் ஒரு 2-3 சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் ஒரு லவங்கம் வச்சுக்கிறேன். நான் வந்து இதில் ஒரு இலை சேர்த்துருக்கிறதுனால ஒரு லவங்கம், அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சமாக ஒரு 10-15 வேப்பலை, அதாவது ஒரு கொத்துன்னு பார்த்தோம்னா லைட்டாக வந்து ஒரு லைட்டாக உருவி எடுக்கிற மாதிரி ஒரு கொத்து வரும் இல்லைங்களா, அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு லவங்கம் சேர்த்துட்டு அதுக்கு மேலே இந்த வேப்பிலையை வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி இதை அப்படியே வடிகட்டி எடுத்துக்கலாம். தண்ணி வந்து நமக்கு இப்போ நம்ம ஒரு இலைக்கு ஒரு லவங்கம் சேர்த்து ஒரு 10 கருவேப்பிலை சேர்த்துருக்கோம்னா இதில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா அரைச்ச அப்புறமா இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கணும். வடிகட்டி எடுத்த இந்த தண்ணியில் நான் வீட்டில் நேச்சுரலாக யூஸ் பண்ணுறது ஃபஸ்ட்டெல்லாம் இதானுங்க நமக்கு ஸ்ப்ரே. அதனால் நான் இந்த மாதிரியே ஸ்ப்ரே மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு வேப்பிலை கொஞ்சம் தொட்டு தெளித்து விடுறேன். நீங்கள் வீட்டில் ஸ்ப்ரே பாட்டில் வச்சுருக்கீங்கன்னா ஸ்ப்ரே பாட்டிலில் வந்து ஊற்றிட்டு அதுக்கப்புறமா வீட்டில் வந்து அந்த ஸ்ப்ரே வந்து நீங்கள் அடித்து விடலாம். வீட்டில் எல்லா பக்கமும் அடித்து விடுங்க. இதை நீங்கள் ஒரு தடவை செஞ்சுட்டு 3 நாள் வரைக்கும் யூஸ் பண்ணலாம்.
மறுபடியும் அதுக்கப்புறம் 3 நாள் கழித்து நீங்கள் இன்னொரு தடவை
தடவை செஞ்சுக்கலாம். நேச்சுரலான இந்த மாதிரி ரெமெடின்றனால உங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் வராது. குழந்தைங்களுக்கும் இந்த வீட்டில் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். எந்த ஒரு பூச்சிகள், இந்த கொசு, எறும்பு, ஈ இதெல்லாம் எதுவுமே வராது. அதோட இதை நம்ம வந்து அந்த ஸ்ப்ரே பண்ணுற இடத்துல வந்து சுத்தமாக தெரியவே தெரியாது ஸ்ப்ரே பண்ண மாதிரி. வீட்டு பக்கம் இனி ஈ, கொசு, எறும்பு இந்த மாதிரி பூச்சிகள் எதுவுமே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லி ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா இருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.